முக்கிய செய்தி, IJK மாநாட்டில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சிறப்புரை நிகழ்த்தியிருக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் உழைப்பால் முன்னேறியவர். பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தரின் நலனை விசாரிப்பார் என்று தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தனது உரையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். மதுரையில் 10 லட்சம் பேர் கூடும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாநாடு விரைவில் நடைபெற இருக்கிறது என்றும் அந்த மாநாட்டிற்கு அழைப்பு விடுக்கும் விதமாகவும் திரு நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த IJK மாநாட்டில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சிறப்புரையின் போது அவர் குறிப்பிட்டிருந்த விஷயம், டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் உழைப்பால் முன்னேறியவர் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, திமுக அரசை கடுமையாக விமர்சித்திருந்தார். இன்று கொள்கை இல்லாமல் ஒரு கூட்டம் சுற்றி கொண்டிருக்கிறது என்றும் மற்ற கட்சிகளை நோக்கி ஒரு கேள்வியையும் அவர் வைத்திருக்கிறார். IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் உழைப்பால் முன்னேறியவர் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வருகின்ற போதெல்லாம் அவர் குறித்து விசாரிப்பதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். கனிம வள கொள்ளையை தட்டி கேட்ட செய்தியாளர்கள் தாக்கப்படுவதாகவும் தனது வருத்தத்தையும் திரு நயினார் நாகேந்திரன் தனது உரையின் போது வெளிப்படுத்தியிருக்கிறார்.